திருகோணமலை மோதூர் வலயக்கல்வி அலுவலக பிரிவில் உள்ள பாடசாலைகளின் ஆசிரியர்கள் சுகையின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் மோதூர் கல்வி வலயத்தில் உள்ள பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதம் அடைந்திருந்தன. மாத்தளை ரத்தோட்டை பகுதியில் உள்ள சில பாடசாலைகளுக்கு வருகை தந்த மாணவர்கள் திரும்பிச் சென்றதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். மட்டக்களப்பு காத்தான்குடி கோட்டக்கல்வி பணிமனையின் கீழ் உள்ள பாடசாலைகளில் கடமையாற்றும் அதிபர் ஆசிரியர்கள் சுகையின விடுமுறை பணிப்பகிஷ்கரிப்பினால் பாடசாலைகளின் கல்வி நடவடிக்கைகள் ஸ்தம்பிதமடைந்திருந்தன.
பிள்ளைகளோட படிப்பு இதால் பாழாகுது. ஒரு நாள் இல்லை இந்த ஸ்கூலில் பாடம் நடக்குது இல்லை. அப்போ இதுக்கு யார் காரணம்? இந்த அரசாங்கம் தான் காரணம். எல்லா துறைகளும் நடந்துகிட்டு இருக்கு, எல்லா துறைகள்லையும் வெற்றி வந்துகிட்டு இருக்கு. ஆனால் பிள்ளைகளோட படிப்பு விஷயத்தில் எந்த இதுவுமே இல்லாமல்.
இதேவேளை பல்கலைக்கழக கல்விசாரா ஊழியர்கள் முன்னெடுத்துள்ள பணிப்பகிஷ்கரிப்பு 70வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. மாதாந்த கொடுப்பனவை அதிகரிக்குமாறு கோரியும் 15% சம்பள குறைப்புக்கு எதிராகவும் குறித்த பணிப்பகிஷ்கரிப்பு முன்னெடுக்கப்படுகின்றது. வேலை நிறுத்தத்துடன் மேலும் பல பல்கலைக்கழகங்களுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டங்களும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஊவா வெல்லஸ்ஸ பல்கலைக்கழகத்துக்கு முன்பாக ஆரம்பிக்கப்பட்டுள்ள சத்தியாகிரக போராட்டம் 15வது நாளாக இன்றும் தொடர்கின்றது. பேராதனை பல்கலைக்கழக வளாகத்தில் ஆரம்பிக்கப்பட்ட சத்தியாகிரக போராட்டம் இன்றும் தொடர்கின்றது.
මේ වකවානුවේදී අපට පේනවා මේ වෘත්තීය අයිතිවාසිකම් වෙනුවෙන් සටන් කරන එක මහා අපරාධයක් කියලා පෙන්වන්නට මේ රටේ පාලකයෝ සහ මේ අයගේ අනුගාමිකයෝ දැඩි උත්සාහයක නිරත වෙලා ඉන්නවා.
தற்காலத்தில் தொழிற்சங்கங்களின் உரிமைகளுக்காக போராடுவது என்பது பெரிய குற்றமாக காட்டுவதற்கு இந்த நாட்டின் ஆட்சியாளர்கள் முயல்கின்றனர். இந்த நாட்டின் அரசாங்கம் சிந்திக்க வேண்டும்.
මේ පාලකයෝ දැනගන්න ඕනේ මේ රටේ ආණ්ඩුවම කියන විදිහට 4 දෙනෙක්ගෙන් යුක්ත පවුලකට ජීවත් වෙන්න 1,05,000ක මුදලක් ඕනේ කියලා මේ මාස 6කට පෙර තමයි රජයේ විසින් නියෝජනය කළේ.
4 பேர் குடும்பம் ஒன்றிற்கு மாதம் ஒன்றிற்கு 1,05,000 ரூபாய் வேண்டும் என அரசாங்கம் 6 மாதங்களுக்கு முன்னரே கூறியிருந்தது. ஆகவே இன்று ஆசிரியர்களுக்கு அவ்வாறானதொரு சம்பளம் கிடைக்கின்றதா என்பது கேள்விக்குறியே.
හැබැයි අද ගුරුවරුන්ගෙන් කීය වැටුප් සටනේ නියැලී ඉන්නට සිද්ධ වෙනවා. ඒක සාධාරණ වූත් යුක්තිසහගත වූත් එකක්.
நாங்கள் விசேஷமாக சொல்லும் ஆசிரியர் அதிபர்களோட சம்பள முரண்பாடின் 3-2 பங்கு கொடுக்க சொல்லியும், அதோடு ஆசிரியர் அதிபர்களோட ஏனைய பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்க சொல்லியும் தான் இந்த நாங்கள் செயல்பாடுக்கு வந்திருக்கிறோம். ரணில் ராஜபக்ச அரசாங்கம் ஆசிரியர் அதிபர்கள் பிரச்சனையோ அரசு ஊழியர்கள் பிரச்சனையோ தீர்க்காம அவங்க சொல்கிற காரணம் வந்து இதை கொடுக்கையெல்லாம் வெட்டை அதிகரிக்கணும் தான் சொல்கிறாங்க. நாங்கள் கேட்குறோம், 100க்கு 10க்கும் குறைஞ்ச இந்த வெட்டை 100க்கு 18 ஆக்கின பிந்தி அந்த காசு யார்கிட்ட போச்சு? நாங்கள் விருப்பம் இல்லை இந்த செயல்பாடுகளுக்கு வர்றதுக்கு, மாணவர்கள் துன்பங்கள் ஏற்படுத்துறதுக்கு. ஆனாலும் இதுக்கு பொறுப்பு கூறின அரசாங்கம். இந்த சூழ்நிலையில் நாங்கள் போராட்டத்துக்கு போகிற தவிர வேறு வழி இல்லை. பிரச்சனைக்கு தீர்வு வழங்க வேண்டும். தீர்வு வழங்காத பட்சத்தில் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு போவோம்ங்கிறத நாங்கள் உறுதியாக சொல்ல விரும்புகிறோம்.